Praise the Lord. பரிசுத்த வேதாகமத்தை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய ஆயுசும் போதாது, வார்த்தைகளும் பத்தாது. ஆனால் நான் இன்று உங்களுக்கு அகர வரிசையில் பரிசுத்த வேதாகமத்தை நான் பாராட்டப் போகிறேன்.
கேட்போமா?
ஆ என்றால் அன்பை வெளிப்படுத்தும் வேதாகமம். ஆ என்றால் ஆறுதல் அளிக்கும் வேதாகமம். ஈ என்றால் இன்னல் போக்கும் வேதாகமம். ஈ என்றால் ஈகையை பற்றி கற்றுக் கொடுக்கும் வேதாகமம். ஊ என்றால் உண்மையை உண்மை என்று சொல்லும் வேதாகமம். ஊ என்றால் ஊக்கமளிக்கும் வேதாகமம். ஏ என்றால் எளியவரை உயர்த்தும் வேதாகமம். ஏ என்றால் ஏக்கத்தை தீர்க்கும் வேதாகமம். ஐ என்றால் ஐயத்தை போக்கும் வேதாகமம். ஓ என்றால் ஒருபோதும் மாறாத வேதாகமம். ஓ என்றால் ஓங்கி உயர்ந்து நிற்கும் வேதாகமம். ஔ என்றால் ஔஷதமான இயேசுவை பற்றி சொல்லும் வேதாகமம். அக்கு என்றால் அஃது படித்தால் நமக்கு வரும் பேரானந்தம். ஆமேன். அல்லேலூயா.